இன்றைக்கி ஊரெங்கும் ஒரே கனமழை. அடுத்தடுத்து chennai, Nagapattinam, Cuddalore இதெல்லாம் தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து திண்டிவனம், விழுப்புரத்துலேயும் கடுமையான சேதாரங்களை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா அ.தி.மு.க வந்து முதல் ஆளாக வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் 2-3 நாளைக்கு முன்னாடியே அமைச்சர்கள் திரு காமராஜ் அண்டு ஓஎஸ் மணியன்லாம் வந்து களத்தில் இறங்கி நிவாரணப் பணிகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றின வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களே வந்து களத்தில் இறங்கி கடுமையான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆளுங்கட்சியில் ஹேஷ்டேக்கு உதயண்ணா எங்கே ஆரம்பித்து முதல்வர் வந்து அந்த சாம்பார் சாதம் காய்ச்சற இடத்துல ஆய்வு நடத்தினார்ன்ற வரைக்கும் ஒரே trending எங்கே பார்த்தாலும் இருக்குது. மக்களுக்கு என்னென்னா இந்த சின்ன மலைக்கு, அதாவது chennaiயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன மலைக்கு கடுமையான சேதம் வந்து ஏற்பட்டிருக்குது. கோடம்பாக்கம் தொடங்கி நார்த் chennai வரைக்கும், மடிப்பாக்கம் எல்லா இடங்கள்லையும் தண்ணி நின்றுருக்குது. ஓஎம்ஆர்லாம் வந்து IT companies எல்லாம் போக முடியாத அளவுக்கு தண்ணி சூழ்ந்துருக்குது. இதில் 4000 கோடிகளுக்கான கால்வாய் பணிகள் செஞ்சோம், மழைநீர் வடிகால் பண்ணோம் அப்படின்ட்டு அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லாமல் இந்த சின்ன மழைக்கே வந்து ஏறத்தாழ 12 சென்டிமீட்டர் மழைக்கே வந்து தண்ணி லாக் ஆகிருக்குது. இதுதான் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாண்டிச்சேரி, விழுப்புரம், காரைக்கால்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது திண்டிவனம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலெல்லாம் 52 சென்டிமீட்டர், அதாவது 47 சென்டிமீட்டர்லேருந்து 52 சென்டிமீட்டர் வரைக்கும், மயிலம் பகுதியிலெல்லாம் 52 சென்டிமீட்டர் தொட்டிருக்குது. கடுமையான மழை, அது ஒரு நாளில் கொட்டி தீர்த்துருக்குது. இவ்வளோ மழை நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? அதனால் இங்கே வந்து கடுமையான அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகளில் வந்து முழு கவனம் செலுத்தணும் அப்படின்றதா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து நீங்கள் யார் சொல்கிறதுக்குன்ற அளவுக்கு ஆளுங்கட்சியினர் இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லைன்ற அளவுக்கு இருக்காங்க. பட் வந்து இது வந்து மக்களுக்கு அடுத்து ஒரு இதாக ஏதாவது மழை அந்த மாதிரி, ஏன்னா அடுத்து இன்னும் டிசம்பர் மாதம் வரவே இல்லை, இந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா கடுமையான சேதாரங்கள் ஏற்பட்டுரும். அதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். இதில் வந்து களத்தில் உடனடியாக இறங்கி வேலைகளை செஞ்ச எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் மற்றும் அவருடைய அமைச்சர் சகாக்கள், நார்த் chennai கூட அண்ணன் ஜெயக்குமார் வந்து கடுமையாக வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ இப்படி எதிர்க்கட்சியினர் இந்த வாட்டி கடுமையாக இறங்கியிருக்காங்க. இப்போ தான் பிஜேபியிலேருந்து அண்ணாமலை வந்திருக்காரு. அதனால் அடுத்த நிவாரணப் பணிகளில் அவங்க இறங்கிடுவாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இது போல் மீண்டும் ஒரு சிக்கல் வர்றதுக்குள்ளே நம்ம தமிழக அரசு வந்து அதை கவனத்தில் எடுத்து செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இது பற்றி உங்களுடைய கமெண்ட்டுகளையும் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.